ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்கான டாக்குன்னு பார்த்தீங்கன்னா ரவீனாவுக்கு ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க அப்படின்றது தான். விஜய் டிவியில் மௌனராகம் 2 சீரியலில் ஹீரோயினாக நடித்து பிரபலமானாங்க. அண்ட் அந்த சீரியலுக்கு முன்னாடியே இவங்க சோஷியல் மீடியாவில் டிக்டாக் அப்படி அண்டு நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணி ஃபேமஸ் ஆனாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஷோலையும் வந்தாங்க. ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்து செம்மையான மொமெண்ட்டையும் கிரியேட் பண்ணாங்க. அண்ட் அதுக்கப்புறம் விஜய் டிவியில் சிந்து பைரவி சீரியலில் ஹீரோயினாக நடிக்க ஒப்பந்தமாயிருந்தாங்க. அண்ட் அதுலேருந்து திடீர்னு விலகிட்டாங்க. அதனால தயாரிப்பாளருக்கு நஷ்டம் ஏற்பட்டதாக இவங்க மேலே புகாரும் எழுந்தது. அண்ட் அதுக்கப்புறம் சின்ன திரை சங்கம் இவருக்கு ரெட் கார்டு போட்டிருக்கு. அதனால வேற எந்த சீரியல்லையும் நடிக்க முடியாம அவர் இருந்தாங்க. முதல்ல ஒரு ஹீரோயின் கதை சொல்லிட்டு அதன் பின் கதை மாற்றம் செய்தால் ரவீனா விலகியதாகவும் முன்பு தகவல் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில சின்ன திரை நடிகர்கள் சங்கத்திற்கு தேர்தல் நடைபெற்றுச்சு. அதுல சின்ன திரை நடிகர்கள் எல்லாரும் ஓட்டை பதிவு பண்ணாங்க. ஆனா ரவீனா வாக்களிக்க வந்த போது அவங்கள ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க. அவர் மீது ரெட் கார்டு போடப்பட்டு இருக்கிறதுனால ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி வெளியில வந்து மீடியா கிட்ட கண் கலங்கி பேசியிருக்காங்க. என்ன ஒரு வருஷம் நடிக்க கூடாது அப்படின்னு தொழில் ரீதியா தடை செஞ்சிருக்காங்க. ஓட்டு கூட போடக்கூடாதா? நான் லாஸ்ட் 3 வருஷமா சங்கத்துல உறுப்பினரா இருக்கேன். ரெட் கார்டு போடப்பட்டதால தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதை ஏத்துக்கிட்டேன். இப்போ ஓட்டு கூட போடக்கூடாதா? நான் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. ஆனா என்னிடம் பேசும்போது கட்டி பிடித்து ஓட்டு கேட்டாரு. என்னால் தயாரிப்பாளருக்கு நஷ்டம்னு சொல்றீங்க, ஆனா உங்களால் நான் ஒரு வருடமா எந்த ஒரு வருமானமும் இல்லாம நஷ்டத்துல இருக்கிறேனே, அதனால உங்க நஷ்டம் சரியாயிடுமா? அது உங்களுக்கு மகிழ்ச்சி என்றால் சந்தோஷமா இருங்கள். என்னை தடை செய்தது பற்றிய விஷயத்தை பற்றி இப்போது பேசவில்லை, அது மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் எதற்காக என்னை ஓட்டு போடவில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்ணீரோட பேட்டி அளிச்சிருக்காங்க. அண்ட் இவங்க அளிச்ச பேட்டி தான் இப்போ சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.